அனைவருக்கும் வணக்கம். எம்டெக் சோலார் விழுப்புரம். நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் எங்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் வேப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாய் ஏந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வெர்சில் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹெச்பி மோட்டர் நம்ம த்ரீ இன்ச் டெலிவரியில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இந்த மோட்ரு. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆயில் இன்ஜினு ஜென்ரேட்டர் வச்சு அடிச்சிருந்தார். இவருக்காக ஆறு பேனல் கொடுத்து த்ரீ ஹெச்பியில் வந்து நம்ம சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற ஒரு வெர்சில் பம்பு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிணறு தாங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அடிக்கிட்டே இருக்குது. இதில் தான் வந்து இந்த மோட்டர் இறக்கி நம்ம வந்து தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். கஸ்டமர் வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தார், எனக்கு கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ண சைட் பக்கத்தில் கூப்பிட்டு போயிட்டு காமிச்சதால் அதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்களும் உடனே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க.
சென்டருக்கா ஒயரை ஃப்ரீயாக விடு, மெதிக்காத
கஸ்டமரோட சப்போர்ட் இருந்ததால் வேகமாக வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுங்க. உடனே வந்து டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு மோட்டரையும் இறக்கியாச்சுங்க.
மாமா. ரொம்ப இழுக்காத நீ, ரொம்ப இழுக்காத.
இறக்கியாச்சு. இறக்கிட்டு எவ்வளோ தண்ணி பர்ஃபார்மன்ஸ் வருதுன்றது நீங்களே பாருங்கள்.
செவுத்துல முட்டும், ரொம்ப இழுக்காத, கீழே விடு நீ.
ஆறு பேனல் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பைஃபேஷியல் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். சன்பண்டிலேருந்து வெர்சில் கம்பெனிலேருந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல வெயில்.
போதும். பைப்பை தூக்கணும், பைப்பு பைப்பு தூக்கணும், பைப்பு தூக்கி.
கஸ்டமரோட வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க முடிஞ்சது. பாருங்கள் எப்படி தண்ணி ஊற்றுதுன்னு.
நெல்
படிங்க படிங்க.
கவுரு வேணுன்னா அப்படியே வெட்டிக்கலாம்.
ஏய் ஏய் அந்த ஈடு
அதெல்லாம் சொதுக்குங்க அந்த தண்ணியில போய் தான்
கையால் ஆட்டி அதே போடுவேன்.
எள்ளு கட்டுக்கும் போவாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை பார்த்த சந்தோஷத்தில் வந்து குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து சந்தோஷமாக வந்து ஒரு பூஜை பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த பெரியவர் இருக்கார் இல்லைங்களா, துண்டு கட்டிகிட்டு இருக்கார் பாரு, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்களே வந்து மூத்தவர். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுதுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கார் ஐயா. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வாழறதுக்கான வாழ்த்துக்கள். அவரோட வயசில் வந்து இப்போ அவர் ஆக்டிவாக இருக்காருங்க. ஆனால் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயசில் இருப்போமான்றது சந்தேகம். காரணம் என்னென்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களோட உடல் உழைப்பு எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம அந்தளவுக்கு இருக்கோம் அப்படின்னா சந்தேகம்தான். எவ்வளோ தான் செலவு பண்ணாலும் நம்மளோட ஆரோக்கிய ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறிதாங்க. அது அதனால் வாழ்க்கை முறை தான் வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும் வச்சு பணம் வந்து வாழ்க்கையை தீர்மானிக்காது, அது ஆரோக்கியத்தை தீர்மானிக்காது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அந்த பெரியவர் கையால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆன் பண்ணணும் அப்படின்றது அந்த குடும்பத்தோட விருப்பம். அதுபடியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் பண்ணி கொடுத்துருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு ஆன் பண்ணுறாரு, நல்லபடியாக தண்ணி ஊற்றுது அப்படின்றது எல்லாருமே சந்தோஷம். இந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் ஃபீட்பேக் கொடுத்துட்டு பாரு பாருங்கள்.
அது மேலே தள்ளி விடுங்க ஐயா.
ஒயர் தூக்கி விடு. ஆ, ஒயர் தூக்கு தூக்கு, எவ்வளோ தூக்கு.
ஆ ஆ இரு ஒரு நிமிஷம் அப்படியே.
இங்கே இங்கே. ம்
இந்த மொதல் பட்டன் அழுத்து மேலே மேலே. ஆ
ஆ ஆயிட்டு. ஆ போகிறேன், எடு.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்கள் பேர் எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் ஜாயந்தில் கடலூர் மாவட்டங்க.
சரிங்க,
செல்வராஜ்.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட வந்து நீங்கள் சோலார் போட்டிருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி எப்படி அடிச்சிட்டு இருந்தீங்க?
ஆமாம், முன்னாடி இந்த சென்ரேட்டர் இந்த மிஷினை போட்டு ஆயில் போட்டு இறச்சிட்டு இருந்தோம்.
இந்த ஜென்ரேட்டுங்களா?
ஆமாம், இந்த சென்ரேட்டு இந்த
முன்னாடி ஆயில் இன்ஜின், அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் வாங்கினீங்க.
ஆ ஆமாம் சென்ரேட்டு அது போட்டு இறச்சோம்.
சரிங்க சரிங்க,
அது கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எங்களால் முடியல.
ஓகே, சரிங்கய்யா
அப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் மூலியமாக இதை போட்டு இப்போ சோலாரில் போட்டு தண்ணி எடுத்து விட்ருக்கீங்க.
சரிங்க ஐயா. இப்போ இதுக்கு முன்னாடி அடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
ஆ இது நல்ல மேட்ரு.
நல்லா இருக்குங்களா?
அது நல்லாயிருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தண்ணி வருதுங்களா?
ஏறு பார்த்த மாதிரி நல்லாவும் இருக்குது, தண்ணி வருது.
ஓகே.
இப்போ இதுக்கு முன்னாடி கஷ்டப்படுறாங்களா விவசாயிங்க, ஆயில் இன்ஜின் வச்சு கஷ்டப்படுறாங்க,
ஆ கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி போட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா ஹெல்ப்பிங் தான், நல்லாவும் இருக்கும்.
போடலாம் இல்லைங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி எப்படி யோசிச்சிங்க?
ஆ போடலாம். போகிறதுக்கு முன்னாடி என்ன யோசி, எப்படி ப போகிறது, எப்படி தண்ணி வரும், என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ போட்ட பிறகு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்குமே அந்த தயக்கம் இருக்குல்ல?
ஆமாம், எல்லாருக்குமே இருக்கும், யாராக இருந்தாலும் இருக்கும்.
இப்போ உங்களுக்கு அந்த தயக்கம் தீர்ந்துருச்சுங்களா?
ஆமாம்,
சரிங்க. இப்போ உங்களை மாதிரி தயக்கமாக இருக்கிற விவசாயிங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நல்லது தான் சொல்லணும். அது போல் நல்லா போட்டோம், அது மாதிரி தண்ணி வருது, செலவு கம்மியாக வரும் அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி, ஓகேங்க ஐயா. திருப்திங்களா உங்களுக்கு?
நல்லா திருப்தி தான்.
செலவு பண்ணதுக்கு திருப்தியா?
ஆ திருப்தி.
ஓகே. எவ்வளோ அடி ஆழம் கிணறு இது?
இது வந்து பதினாலு கெஜம்.
பதினாலு கஜம்.
ஆமாம், இடம் இந்த இடத்துல ஒரு ரெண்டரை ஏக்கர் மூணு ஏக்கர் வரும்.
சரிங்க. எவ்வளோ இடம் இருக்குது உங்களுக்கு? மூணு ஏக்கர் கிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாம்
சரி, ஓகே. இப்போ நம்ம போட்டிருக்கிறது மூணு ஹெச்பி போட்டிருக்கு உங்களுக்கு.
ஆமாம்
தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த தண்ணி வெட்டியாக இருந்தால் தான் எங்கள் எள்ளு குழியில் விட்றா.
ஆ, அதான் சொன்னேன், எள்ளு பக்கமாக கூட எள்ளு விடக்கூடாது.
என்னடா போடா.
விட்டு அடிச்சுக்கிட்டு கிடந்தா அப்புறம் நமக்கு என்ன கம்மு.
அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
நான் சத்தியம் இல்லை, நீ ஓகே தான், அதான்
இல்லை
ஆ ஓகேங்களா?
பிரச்சனை.
எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ தண்ணி வரும்னு?
எதிர்பார்க்கல,
ஆ, தண்ணி கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா?
அதிகமாக தான் இருக்கு.
அதிகமாக இருக்குது. சரி, ஓகே ஓகே. அம்மா உங்களுக்குலாம் சந்தோஷமா?
சந்தோஷம் ஐயா.
ஆ,
ம், பரவாயில்ல.
இது இதுக்கு மேலே இன்ஜின் கலப்பை யாரும் வேணாம், நீங்களே வந்து ஒரு வேளை மோட்டர் கலப்பீங்களா?
ஆ, கிளம்பிங்க.
நீங்கள் ஒரு வேளை வந்து சுவிட்சை தட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ஆ, போயிட்டுக்கலாம்.
சரி சரி,
நம்ம ஊர் நல்லாப்பாளையம்.
நன்றி ஐயா.
ஆ ஓகே, நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ பைப்பு தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இரும்பில் வந்து பெயிண்ட் அடித்து பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து லைஃப் வராதுங்க. ஏன்னா சோலார் பேனலுக்கு நம்ம இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்கும்போது அதை தாங்கி நிற்கிற வந்து ஸ்ட்ரக்சர் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இருக்கணும். இரும்பில் இருந்ததுன்னா துரு பிடிச்சி வீணாக போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப ஒரு ஸ்ட்ரக்சர் போட வேண்டியது இருக்கும்.
நீங்க வேற ஏதாவது செட் பண்ணுங்க, அதையும் எடுக்கிறீங்க.
அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதால நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜிஐயில் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாயிகள் வாழட்டும். நன்றி, வணக்கம்.
நான்.